அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசரிஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருப்பதால செல்வ நிலை உயர இருக்கு. செயல்பாடுகளில் நிச்சயம் வெற்றி உண்டுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அவற்றை செய்வதில் நிச்சயம் வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆரோக்கியத்தில் இவ்வளவு நாட்களாக பின்னடைவையே சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்கொள்ளலாங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறு அகல இருக்கு. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளித்து விடுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்போது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்பட இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தேவைக்கேற்ற வருமானம் இருக்கும். ஒரு சிலருக்கு தீர்த்த தல யாத்திரை சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்கிறது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கங்காஸ்தான பாக்கியமும் புகழ்பெற்ற புராதன தல யாத்திரை ஒன்றும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மனதில் தர்ம சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பூமிக்காரகரான செவ்வாய் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்குங்க. வீடு வாங்குவது, மனை வாங்குவது அல்லது நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியமும் உள்ளதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் தனஸ்தானத்தில் உச்சகதியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கடக ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம். எனவே வருமானம் தட்டுப்பாடுகள் வரலாம். தசாபுக்தி பலம் இழந்தவர்களுக்கு கடன் கைமாற்று வாங்கும் சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாங்க. குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சரித்து வந்த, அதுவும் பலம் பெற்று சஞ்சரித்து வந்த செவ்வாய் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு இடமாற்றம் ஓர் மாற்றம் வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலுங்க. இளைய சகோதரத்துடன் இணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கல்யாண முயற்சிகளிலிருந்து தடை அகல இருக்கு. பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீங்க. அவற்றில் நல்ல ஒரு லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசனியர்களை பொறுத்தவரை துலாம் ராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் தற்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறாம் இடத்திற்கு வருவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வர இருக்குதுங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாக இருக்காங்க. பிரபலமானவர்களின் பின்னணியில் சுபகாரியங்கள் நடைபெற இருக்கு. அதே போல் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல உத்தியோகத்திற்காகவோ கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் தான் ஜோதிடக்கலை அவரை ஜீவனக்காரகர் என்று போற்றுகிறது. அத்தகைய சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவுடன் சேர்ந்து ராசியில் வலம் வருவதால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் பல சலுகைகள், இடமாற்றம், உத பதவி மாற்றம், துறை மாற்றம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. அதாவது இந்த காலகட்டங்கள்ல தொழில் சம்பந்தமாக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக செலவும் இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் கூட அலைச்சலையும் உழைப்பையும் கொடுத்து அதன் பின்பு சிறந்த முன்னேற்றத்தையும் அளிப்பவர்கள் சனி பகவானும் நிழல் கிரகமான ராகுவும். அவர்கள் இருவருக்குமே இணை கும்பராசியில் சஞ்சரிப்பதால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. புதிதாக தொழில் ஆரம்பிப்பது அல்லது ஏற்கனவே உள்ள தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வது, ஒன்று இரண்டு மூன்று நிறுவனங்கள் ஆரம்பிப்பது என எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன இந்த மாதம் முழுவதுமே. இதனால் மிதுன ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு வருமானம் உயர இருக்கு. தசாபுக்திகள் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் உள்ளத கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளதால கட்சியில் ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ள தருணங்கள்ல செல்வாக்கு மிகும் அரசியல் தலைவர் ஒருவரின் நட்பு உங்களுக்கு பல விதங்கள்ல உதவிகரமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. இதை நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்து கொள்ள இருக்கீங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றிலிருந்து நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு விளைச்சலும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை நிகழ்ந்துள்ளதால் பாக்கியஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதுங்க. அதன் விளைவாக தேவையற்ற வீண் செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். அதனால் சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் அவசியம். அதனால் வீட்டிற்கு அருகில் உள்ள திருக்கோவிலில் சனிக்கிழமைகள் மாலையில் தீபத்தை பசுனை அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.